நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிட்டி லெவல்ல இருக்கிறவங்களுக்கு கூட பல விதமான சலுகைகள் இருக்கு, ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஆனால் 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் தன்னோட டூ வீலர்ல போய் பஸ் பாஸ் கூட இல்லாம எவ்வளோ இடங்கள்ல போயிட்டு ரூரல்ல போயிட்டு செய்திகளை சேகரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தாலுகா செய்தியாளர்கள். மகாத்மா காந்தியிலிருந்து எல்லாருமே கிராமம் வளர்ச்சி பெற்றாதான் நாடு வளர்ச்சி பெறும் சொல்றது மட்டும் எல்லாரும் இன்னைக்கு அரசியல்வாதிகள் எடுத்து குறிப்பிட்டு பேசுறீங்க. அப்ப அந்த கிராமத்தினுடைய செய்திகளை மக்களுக்கும் அரசுக்கும் கொண்டு வருபவர்கள் தாலுகாவில் இருக்கக்கூடிய செய்தியாளர்கள். ஆனால் அந்த தாலுகாவில் இருக்கிற செய்தியாளர்களுடைய பட்டியல் அந்த சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சிகள்லயோ நிறுவனங்களில் கூட இருக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு எந்த விதத்துல சலுகைகள் கிடைக்கும்? அதனால எந்த ஒரு நலவாரியம் எடுத்துங்க, திரைப்படத்துறை எடுத்துங்க, கட்டிடத்துறை நலவாரியம் எடுத்துங்க, எந்த நலவாரியம் எடுத்தாலும் அது சம்பந்தப்பட்டவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த நலவாரியத்திற்கான எல்லா சலுகைகளும் கிடைக்கும். அதற்காக தான் ஏற்படுத்தியிருக்கோம். அது சித்தாளாகட்டும், பெரியாளாகட்டும், யாராகட்டும். நியாயமாக சொல்ல போனா இந்த பத்திரிகையாளர் நலவாரியத்துல ஆனா இங்க வந்து தாலுகாவில் இருக்கிற நிருபர்களே இன்னைக்கு இணைக்க முடியாத ஒரு சூழல்ல இந்த அவலமான ஒரு நிலை நாம் எதிர்கொள்ளிட்டு இருக்கும் பொழுது பிற்காலத்தில் அவங்களையும் நம்ம இணைக்கணும். அதனால மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுடைய இந்த கோரிக்கையை திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கையில எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கொடுப்போம். மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தாய் மனதோட எங்கள் கோரிக்கையை ஏற்று இதை அரசுக்கு வந்து நீங்கள் வந்து பரிசீலனை செய்ய சொல்லி நீங்க வந்து எங்களுக்காக நீங்க பரிந்துரை செய்யணும். இந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் இந்த உலகத்திலேயே அவங்கவுங்க ரிஸ்க் ஃபேக்டருக்கு ஏற்ற அளவுக்கு அவங்களுக்கெல்லாம் வருமானம் இருக்கு. ஆர்வம் இல்லாமல் ஒரு துறை இந்த உலகத்துல இருக்குன்னு சொன்னா அது இந்த பத்திரிகை துறை தான். ஆனா அப்படிப்பட்ட மக்களுக்காக தன் குடும்பத்தை பற்றி எதை பற்றியும் கவலைப்படாமல் பணியாற்றக்கூடிய இந்த செய்தியாளர்களை, குறிப்பாக தாலுகாவில் இருக்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு நலவாரியத்தில் இடம் கொடுத்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் அவர்களுக்கு அரசு மேல் உள்ள நம்பிக்கையும் தொடர்ச்சியாக காப்பாற்ற வேண்டும் சொல்லிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமா நான் கேட்டுக்கிறேன்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பத்திரிகை சங்கத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு பத்திரிகை சங்கத்தின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, செயல்படுத்து, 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 செயல்படுத்து. வஞ்சிக்காதே, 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 தாலுகா நிர்வாகம் வஞ்சிக்காதே. வேண்டாம், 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 வேண்டாம். பத்திரிகையாளருக்கு பலனளிக்காத நலவாரியம் வேண்டாம். கலைத்திடு, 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 கலைத்திடு.
மெதுவா பண்ணி சின்னண்ணா.
ஒன்று எங்களுக்கு எல்லாருக்கும் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இந்த நலவாரியம் எங்களுக்கு வேண்டாம், எங்கள் வந்து நலவாரியத்தை நீங்கள் வந்து நீங்கள் திரும்பியாவது பெறுங்க.
இல்லை, ஸ்கோப்பை ரீஒர்க் பண்ண பேசுங்க. டிஏபிஆரையும் பாருங்க. நீங்கள் ஸ்டேட் அசோசியேஷன்லேருந்து நானும் டிஏபிஆருக்கு.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? Minjur ல இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.